அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு அனைத்து தேர்வுகளிலும் முதலிடம் பெற்ற நம் பள்ளியின் ஆறாம் வகுப்பு மாணவி ஜெஃப்ர்னா அவர்களை வாழ்த்தி இந்த பரிசினை அளிப்போம்.
Thank you ma'am.
அடுத்ததாக நம் பள்ளி சார்பில் நடைபெற்ற அனைத்து விளையாட்டுப் போட்டிகளிலும் முதல் இடம் பெற்ற நம் பள்ளியின் எட்டாம் வகுப்பு மாணவன் ரியான் அவர்களை வாழ்த்தி இந்த பரிசினை வழங்குவோம். Thank you ma'am. இதுபோல அனைத்து மாணவ செல்வங்களும் படிப்பிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.
காட்சி இரண்டு, வீடு.
அப்பா அப்பா நான் எல்லா எக்ஸாம்லேயும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி எனக்கு இந்த ப்ரைஸ் கொடுத்துருக்காங்கப்பா, இதை பாருங்கப்பா.
ஓ சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு.
அப்பா அப்பா நீங்கள் எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா எனக்கு கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொன்னீங்களா, வாங்கி தாங்கப்பா.
எனக்கும் வாங்கித்தாங்கப்பா.
சரி, உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணும்?
அப்பா அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபோன் வச்சுருக்காங்கப்பா, எனக்கும் ஃபோன் வாங்கி தாங்கப்பா.
அப்பா அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பைக் வச்சிருக்காங்கப்பா, எனக்கும் பைக் வாங்கித்தாங்கப்பா.
உங்களுக்கு எதுக்கு இந்த வயசுல இதெல்லாம்?
நீ சும்மா இரு. பிள்ளைங்களுக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறோம். பிள்ளைங்களுக்காக தான் நம்ம வாங்கி வாங்கி கொடுக்கறதுல எந்த தப்பே இல்லை. பிள்ளைங்களோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம்.
சரி, ஏதோ பண்ணுங்க, நான் சொல்றதை கேட்கவா போறீங்க?
காட்சி மூன்று, வீடு.
ஜெர்சா ஜெர்சா,
என்னங்க
நீங்க ஆசைப்பட்டதை வாங்கிட்டு வந்திருக்கீங்க பாரு.
ஏங்க அப்படி பண்றீங்க? இந்த வயசுல உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? நம்மளே நம்ம பிள்ளைங்களுக்கு எடுக்கிற மாதிரி இல்ல.
நீ சும்மா இரு. எதை வாங்கி கொடுக்கலாம், அதை வாங்கி கொடுக்காத, இதை வாங்கி கொடுக்காத, எப்போ பாரு இதே வேலையா போச்சு உனக்கு. ஜெஃப்ரி ஜோமிக்ஸ் இங்க வாங்க.
என்னங்கப்பா?
நீங்க ஆசைப்பட்டதை வாங்கிட்டு வந்திருக்கீங்க பாரு. இந்த உனக்கு ஃபோன், இந்த உனக்கு டி.
ஐ ஜாலி, தேங்க்யூப்பா. தேங்க்யூப்பா.
காட்சி நான்கு வீடு.
ஜெஃப்ரி, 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 எப்ப பாரு இந்த போன் தான், எப்ப பாரு இந்த போனே நோண்டிக்கிட்டு ப- கூப்பிடுறது கூட காதுல விழுறது கிடையாது, படிக்கிறது கூட கிடையாது.
ரியான் ரியான்,
அவன் எங்க இங்க இருக்கான்? பைக் வாங்கி கொடுத்ததுல இருந்து ஊர் சுத்திக்கிட்டே தான் இருக்கான்.
ஜெஃப்ரி ஜெஃப்ரி.
அவ மட்டும் கேட்கவா போறா? அவளும் எப்ப பாரு இந்த போன் தான், படிக்கிறது கூட கிடையாது. போன் வாங்கி வச்சாதான் சரி வரும். Jeffrey, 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 Jeffrey.
Drink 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 drink. Riyan அப்பாவா?
ஆமா, நான் ரியானா அப்பா தான். என்னாச்சு?
ரியானுக்கு இங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க, சீக்கிரம் வாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு.
ஜெஃப்ரி ஜெஃப்ரி, நம்ம பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க, வா.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? நான் அப்பயே சொன்னேனே, கேட்டீங்களா?
ஹலோ.
அன்பார்ந்த பெற்றோர்களே, நம் குழந்தைகளை நமக்கு உலகம் என்பதில் ஐயமில்லை. அவர்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுப்பதிலும் தவறில்லை. ஆனால் கொடுக்கும் பொருள் அவர்களுக்கு தேவையானதா என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இன்னொன்றையும் உரக்கச் சொல்கிறேன். குழந்தை சாப்பிடவில்லை என்றால் செல்போனை காட்டி உணவூட்டும் பெற்றோரே, இன்னொன்றை பிள்ளைகள் மற்றும் இளைஞர்கள் செய்யும் தவறுகளுக்கு தொண்ணூறு விழுக்காடு நீங்களே காரணம். உங்கள் சொல்லியும் குற்றமில்லை. பிள்ளைகள் மீது பாசம் காட்டுவதிலும் தவறில்லை. ஆனால் இது போல பரிசு பொருள் கொடுத்துதான் அந்த பாசத்தை காட்ட வேண்டுமா? சிந்தியுங்கள். சொல்வதில் தவறு இருந்தால் மன்னியுங்கள். பிடித்திருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.